தென்காசி மாவட்டத்தில் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் வகையில் 100 மாணவ மாணவிகள் 7 மணி நேரம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்தி அசத்தியுள்ளனர். மத்தளம்பாறையில் உள்ள தமிழன் போர்முறை சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மற்றும் லோட்டஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளி இணைந்து நடத்திய போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தென்காசி மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 100 மாணவ மாணவிகள் 7 மணி நேரம் தொடர்ந்து சிலம்பம் சுற்றி திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் சிலம்பம் கலையின் 7 முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி 96 மாணவ மாணவிகளும் 9 முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி 4 மாணவர்களும் தனித்திறனில் உலக சாதனையை படைத்து அசத்தினர். இச்சாதனைகள் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதை அடுத்து அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்களும் கேடயங்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது.
100 மாணவர்கள் ஒன்றிணைந்து சிலம்பத்தினுடைய 7 நுட்பங்களை தொடர்ந்து 7 மணி நேரமாக இடைவிடாது சிலம்பம் சுற்றி ஒரு உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டார்கள். அதை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். அதேவேளை.